வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஆரம்பமானது பொது தேர்தல் வாக்களிப்பு. வடக்கில் அமைதியான முறையில் இடம்பெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு. முல்லைத்தீவில் வாக்குச்சாவடிகளுக்கு முன் பொறிக்கப்பட்ட சின்னங்களை அகற்றிய போலீசார். சுற்றுலாத்துறைக்காக பயன்படுத்தப்படவுள்ள அமைச்சர்களின் இல்லங்கள் அரசு எடுத்த முடிவு. நாடளாவிய ரீதியில் இன்று பல தொடருந்து சேவைகள் ரத்து. யாழில் தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் திடீரென உயிரிழப்பு. முல்லைத்தீவில் தேர்தல் விதிமுறையினை மீறிய நபர் கைது. இலங்கை ஜனநாயக குடியரசின் 10வது பாராளுமன்ற தேர்தல் 2024.
10வது பாராளுமன்றத்திற்காக பதவியேற்க தயாராகும் அந்த 225 உறுப்பினர்கள் யார்?
புதிய பாராளுமன்றத்தை உருவாக்கப் போகும் கட்சி எது?
இலங்கை அரசியலை புரட்டி போட போகும் மக்களின் தீர்ப்பு என்ன?
பரபரப்பான நொடிப்பொழுதில் உடனுக்குடன் வெளியாகும் முடிவுகள்.
நேரடி களத்திலிருந்து வழங்கும் அதிரடி தகவல்களுடன் உலகின் அதிநவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக
samugam ஊடகம் உங்கள் கண்ணெதிரே கொண்டு வரவுள்ளது.
10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் வாக்களிப்பு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்று வருகின்றது.
22 தேர்தல் மாவட்டங்களில் இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளன. இந்த முறை வாக்களிப்பதற்காக 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் 8,361 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். பொது தேர்தல் வாக்கெடுப்பு பணிகள் நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்கெடுப்பு நிலையங்களில் இன்று இடம்பெறுகின்றது. அதன்படி இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தல் இன்றைய தினமாகும். இதனை அடுத்து திருகோணமலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளருமான சண்முகம் குகதாசன் இன்று தனது வாக்கினை பதிவு செய்தார். திருகோணமலை மாவட்ட திருகோணமலை கல்வி வலய கோட்ட திரியாய் தமிழ் மகா வித்தியாலயத்தில் இன்று காலை 7 மணியளவில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இறை வழிபாட்டில் ஈடுபட்டு தனது வாக்கினை பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் 2024ஆம் ஆண்டின் பாராளுமன்ற தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தினார். கொத்மலை வேவெண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று குறித்த வாக்களிப்பு நிலையத்திற்கான தனது முதலாவது வாக்கினை காலை 7 மணிக்கு செலுத்தினார். நுவரெலியா மாவட்டத்தில் யானை சின்னத்தின் கீழ் அவர் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கொழும்பு 7இல் அமைந்துள்ள கேரி கல்லூரியில் இன்று தனது வாக்கினை பதிவு செய்தார். அத்துடன் அனைத்து மக்களிடமும் அமைதியான முறையில் ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றி வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
இதேவேளை சர்வ ஜனபலய கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர இன்று காலை நுகேகொட எதிரிசிங்க வீதியிலுள்ள ஸ்ரீ சந்திராம விகாரைக்கு சென்று வாக்களித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு வடக்கு மாகாணத்தில் அமைதியான முறையில் இடம்பெற்று வருகின்றது.
அதன்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்களிப்பதற்குரிய 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்களிக்க தகுதி பெற்ற 86,869 பேர் இன்றைய தினம் வாக்களிக்கின்றனர். அத்தோடு இந்த தேர்தல் பணிக்காக சுமார் 1500க்கும் மேற்பட்ட அரச உத்தியோகத்தர்கள், 500 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தல் கடமையில் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஈடுபட்டு வருகின்றமை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்திலும் வாக்காளர்கள் காலை 7 மணி தொடக்கம் தமது ஜனநாயக கடமையினை ஆர்வத்துடன் நிறைவேற்றி வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இம்முறை 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெறுவதுடன் தேர்தல் கடமைகளில் ஆயுதம் தாங்கிய போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபட்டு வருகின்றமையை அவதானிக்க முடிகிறது. இத்தேர்தல் பணியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் 1863 அரசு உத்தியோகத்தர்கள், 396 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை வன்னி மாவட்டம் மன்னார் தேர்தல் தொகுதியில் 98 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் இடம்பெற்று வருகிறது. காலையில் சற்று மந்த கதியில் வாக்களிப்புகள் இடம்பெற்றாலும் பின்னர் மக்கள் வருகை தந்து வாக்களிப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலை பார்க்கிலும் அதிகமான மக்கள் ஆர்வமாக வாக்களித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அத்தோடு மலையகத்தை பொறுத்தவரை பெருந்தோட்ட மக்கள் உட்பட அனைவரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்துவதை காணக்கூடியதாக உள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் 6,05,292 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். நுவரெலியா மஸ்கெலியா தேர்தல் தொகுதியில் 3,47,646 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கொத்மலை தேர்தல் தொகுதியில் 88,219 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வலப்பனை தேர்தல் தொகுதியில் 90,990 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் ஹங்குராங்கெத்த தேர்தல் தொகுதியில் 78,437 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் 534 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். மேலும் 65 வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா காமினி தேசிய கல்லூரியில் வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதோடு நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் தபால் வாக்குகள் எண்ணுவதற்காக வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலையங்களில் 10,000 பேர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதோடு பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் போலீசாரும் 2,500 பேர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் மத்திய மாகாணத்தில் கண்டி, மாத்தளை போன்ற பகுதிகளிலும் ஊவா மாகாணத்தில் பதுளை, பண்டாரவளை ஆகிய பகுதிகளிலும் வாக்களிப்பு மிகவும் நீதியாகவும் சுதந்திரமான முறையிலும் நடைபெற்று வருவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளுக்கு முன்பாக காணப்பட்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் போலீசாரால் இன்று அகற்றப்பட்டுள்ளது.
வாக்குச்சாவடிகளுக்கு முன்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு நேற்றைய தினம் முறைப்பாடு வழங்கியும் அதனை அகற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிய வருகிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் விசுவமடு, புதுக்குடியிருப்பு வாக்களிப்பு நிலையங்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் வீதிகளில் பொறிக்கப்பட்டிருந்தது. அதனை அகற்றுமாறு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டும் அகற்றப்படாமல் இருந்தது. தொடர்ந்து இன்றைய தினம் காலை மீண்டும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தேர்தல் கண்காணிப்பாளர்களால் போலீசார் மற்றும் தேர்தல் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டிருந்ததன் பின்னர் குறித்த இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த அடையாளங்களை அகற்றியமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை சுற்றுலாத்துறைக்காக பயன்படுத்துவதற்கான யோசனை தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
எவ்வாறாயினும் குறித்த இல்லங்கள் தொடர்பில் அமைச்சரவையில் முடிவொன்றை எடுக்க பொது நிர்வாக அமைச்சுக்களின் தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எஸ் அலோக பண்டார மற்றும் அதன் மேலதிக செயலாளர் யானக ஜெயசுந்தர உள்ளிட்ட குழுவினர் நேற்று கையளிக்கப்பட்ட அமைச்சர் இல்லங்களை பார்வையிட்டுள்ளனர். இல்லங்களை ஆய்வு செய்த பின்னர் அவற்றின் பாதுகாப்புக்காக மேலும் பல முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய 28 இல்லங்களும் அரசாங்கத்திடம் நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சாரதிகள் மற்றும் உதவியாளர்கள் இல்லாத காரணத்தினால் குறைந்தது 10 ரயில் சேவைகள் இன்று ரத்து செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த தகவலை இலங்கை ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் கூறியுள்ளது. அத்துடன் சாரதிகள் இல்லாத காரணத்தினால் மேலும் 22 ரயில் சேவைகள் இயங்க வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெற்றிடங்களை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான அளவிலான சாரதிகள் நியமிக்கப்படாவிடின் நிலைமை தொடரலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலைமையானது பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் எனவும் பயணங்களை அவதானமாக திட்டமிடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கடமையிலிருந்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தேர்தல் கடமையில் இருந்தவரே திடீரென உயிரிழந்துள்ளார். கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த 32 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு கொஸ்பேவு பொல்கேன பகுதியில் உள்ள வாக்களிப்பு நிலைய அதிகாரியாக கடமையாற்றிய பெண் ஒருவர் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பயாகல இந்துருவ கொடவில் வசிக்கும் சாமிகா ருவானி லியனகே என்ற 48 வயதுடைய திருமணமாகாத பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொழும்பு புதுக்கடை மேல் நீதிமன்றில் கடமையாற்றும் இப்பெண் நேற்று காலை வாக்களிப்பு நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக தனது கடமைகளை ஆரம்பித்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுடன் மேலும் 15 பெண் அதிகாரிகளும் பணியில் இருந்துள்ளனர். இரவு 7:40 மணியளவில் ஒரு அறையில் தங்கியிருந்த போது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவரை சிகிச்சைக்காக பிலியந்தலை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தால் வாக்குச்சாவடி பணிகளுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர்.
நவம்பர் மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் நிலுவைத் தொகை செலுத்தப்படாவிட்டால் WGM Mendis நிறுவனம் உட்பட 5 மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் உரிமங்களை இடைநிறுத்த மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார்.
சமூக ஆர்வலர் சஞ்சய் மகவத்த உள்ளிட்ட குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு அளிக்கப்பட்ட போதே மதுவரி ஆணையாளர் நாயகம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளி இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். இந்த 5 நிறுவனங்களும் செலுத்தாத வரிப்பணத்தின் பெறுமதி 6 பில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளதாக வழக்கு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மனுவில் உரிய வரி பணத்தை வசூலிக்குமாறு மதுவரி ஆணையர் நாயகத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கவும் வரி செலுத்துவதை புறக்கணிக்கும் நிறுவனங்களின் உரிமத்தை ரத்து செய்ய உத்தரவு பிறப்பிக்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விவசாயம் மற்றும் அது சார்ந்த தொழில் வாய்ப்புகளுக்கு கொரியாவின் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் சங்கம் இலங்கைக்கு உதவ முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொரியாவின் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மீன்பிடி தொழிலுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவி மற்றும் பயிற்சிகளை வழங்குவதற்கும் அந்த சங்கம் உடன்பாடு தெரிவித்துள்ளது. கொரியாவில் மீன்பிடி தொழிலுக்காக இலங்கை தொழிலாளர்களுக்கு பயிற்சிகளை வழங்குவது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்திற்கு உட்பட்டு கூழாமுறிப்பு பகுதியில் தேர்தல் விதிமுறையினை மீறி செயற்பட்ட நபர் ஒருவரை ஒட்டுசுட்டான் போலீசார் கைது செய்துள்ளனர்.
நேற்று மாலை ஒட்டுசுட்டான கூழாமுறிப்பு பகுதியில் தேர்தல் விதிமுறையினை மீறும் வகையில் செயற்பட்ட நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய கட்சியின் சின்னம் பாதிக்கப்பட்ட வர்ணப் பொருட்கள், கொடிகள், பெல்ட், தொப்பிகள் என்பன இதன்போது மீட்கப்பட்டுள்ளன. 11ஆம் தேதி நள்ளிரவுடன் தேர்தல் பரப்புரைகள் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த நபரை போலீசார் கைது செய்து வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். ஒட்டுசுட்டான போலீசார் மேற்கொண்ட சட்ட நடவடிக்கையின் போது குறித்த நபர் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 19ஆம் தேதியன்று நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு போலீசாரால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 11வது மாடியிலிருந்து விழுந்து நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மனைவியின் பிரசவத்தின் போது தனது முதல் குழந்தை உயிரிழந்ததை அடுத்து ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக அவர் தனது உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பின் 11வது மாடியில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்த 29 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது மனைவி நேற்று முன்தினம் பிரசவத்திற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் முதல் குழந்தை பிரசவத்தின் போது உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தை இறந்த பிறகு அவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் எனவும் குடியிருப்பாளர்களிடம் பேசாமல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. உயிரிழந்த குழந்தை நேற்று மாதம்பிட்டிய பொது மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் குறித்த நபர் குடியிருப்பில் வந்து தனியாக இருந்ததாகவும் சத்தம் ஏதும் வராததால் குடியிருப்பாளர்கள் தேடிய போது அவர் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து விழுந்துள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த நபரின் மனைவி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் தொடர்பான நீதவான் விசாரணை இன்று இடம்பெறவுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.